அதிமுக கூட்டணியில் சேருவதா தனித்து நிற்பதா என்பது குறித்து தேமுதிக தொகுதி பங்கீட்டு குழுவுடன் அக்கட்சியின் தலைவர் விஜயகாந்த் இரண்டாவது நாளாக ஆலோசனை மேற்கொண்டார். வரும் 5ஆம் தேதிக்குள் கூட்டணி இறுதி செய்யப்படும் என அதிமுக தெரிவித்துள்ள நிலையில் தேமுதிகவின் நிலைப்பாடு குறித்து அலசுகிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
பாமக பாஜகவுடன் தேமுதிகவையும் கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதில் கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுகிறது அதிமுக. ஆனால் தொகுதி பங்கீடு விவகாரத்தில் நடைபெறும் இழுபறியினால் தேமுதிக தனித்து போட்டியிடலாம் என்ற தகவலும் கசிய தொடங்கியிருக்கிறது. இந்நிலையில் அதிமுக கூட்டணியில் இணைவதா வேண்டாமா என்பதனை அறிய தேமுதிக தொகுதி பங்கீட்டுக் குழுவுடன் அந்த கட்சியின் தலைவர் விஜயகாந்த் இரண்டாவது நாளாக ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பிரேமலதா விஜயகாந்த் பங்கேற்கவில்லை என கூறப்படுகிறது. ஆனால் திங்கட்கிழமைக்குள் தேமுதிக இறுதி செய்யப்படும் என கூறியுள்ளார் பாரதிய ஜனதாவின் தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன். தமிழக பாஜக பொறுப்பாளர் பியூஷ் கோயல் திங்கட்கிழமையன்று தமிழகம் வர இருப்பதாகவும் அதற்குள் கூட்டணி இறுதி செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
தேமுதிக ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. நிச்சயமா உறுதி செய்யப்படும், இறுதி செய்யப்படும், உறுதி செய்யப்படும். மரியாதைக்குரிய பியூஷ் கோயல் அவர்கள் தூத்துக்குடி வருகிறார்கள். தூத்துக்குடியில் தெர்மல் பவர் பிளான்ட்டை திறந்து வைப்பதற்கும் திருநெல்வேலியில் உள்ள சூரிய மின்சக்தியில் மின்சாரம் தயாரிக்கும் அந்த அமைப்பை துவங்குவதற்கும் வருகிறார்கள்.
தேமுதிகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையில் இழுபறி இல்லை என்றும் ஓரிரு நாளில் அறிவிப்பு வெளியாகும் என்றும் அதிமுக ஒருங்கிணைப்பாளரும் துணை முதலமைச்சருமான ஓ பன்னீர்செல்வம் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்.
நீங்கள் சொன்னது போல எந்த இழுபறியும் இல்லை. இன்னும் ஓரிரு தினங்களில் நல்ல முடிவு, சந்தோஷமான முடிவு எட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வரும் புதன்கிழமை பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வர இருப்பதால் அவருடன் கூட்டணி கட்சித் தலைவர்கள் அனைவரையும் மேடையேற்ற பாஜக முயற்சித்து வருகிறது. இதனிடையே பாஜக தங்களை கண்டுகொள்ளவில்லை என பேசி வந்த புதிய தமிழகம் கட்சியும் அதிமுக கூட்டணியில் இணைந்துள்ளது. அந்த கட்சிக்கு ஒரு மக்களவைத் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது.
அதிமுகவுடைய தலைமையிலும் அமையப்பெற்றிருக்கக்கூடிய இந்த மகத்தான வெற்றி கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போன்று தமிழகத்தில் நடைபெறவுள்ள 21 சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் புதிய தமிழகம் கட்சி தனது முழு ஆதரவையும் அதிமுகவினுடைய வேட்பாளர்களுக்கு அளிக்கும்.
பிரதமர் நரேந்திர மோடியை முன்னிறுத்தி தமிழகத்தில் தேர்தலை சந்திக்க அதிமுக கூட்டணி தயாராகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. தூத்துக்குடி கோரம்பள்ளம் பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கடம்பூர் ராஜு, பிரதமர் நரேந்திர மோடியின் பெயரைச் சொல்லி மக்களிடம் வாக்கு கேட்போம் என்றார்.
நாங்கள் பிரதமர் நரேந்திர மோடி என்று சொல்லி மக்களிடம் செல்கின்ற நேரத்தில் நிச்சயமாக மக்கள் மகத்தான ஆதரவு எங்களுக்கு அளிப்பார்கள் சொல்லி நல்ல வலிமையான கூட்டணி இன்றைக்கு நாளைக்குள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற கட்சிகளை விட இன்னும் எதிர்பார்க்காத கட்சிகள் கூட எங்களுடன் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
ஒரு மெகா கூட்டணி அமைத்து பிரதமர் நரேந்திர மோடியை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்க அதிமுக தயாராகி வருகிறது என்பதுதான் தமிழகத்தின் தற்போதைய நிலவரம். செய்திப்பிரிவு, News 7 Tamil.